ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா IPL வரலாற்றிலே வந்து முறியடிக்க முடியாத Yuvraj Singh வந்து செஞ்சிருக்கக்கூடிய சூப்பரான ஒரு நான்கு சாதனைகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். IPL போட்டியை பொறுத்த வரைக்கும் Yuvraj Singh வந்து இந்த சீசனோடு சேர்த்து ஆறு அணிகளுக்காக வந்து விளையாண்டுருக்காரு. பஞ்சாப் அணியில் விளையாண்டார், அதன் பிறகு புனே அணியில் விளையாண்டார், ஆர்சிபி அணியில் விளையாண்டுருக்காரு, டெல்லி, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் Mumbai Indians இந்த ஆறு அணிகளில் விளையாண்டுருக்காரு. ஆறு அணிகளில் விளையாண்டு ஆறு அணிகள்லையுமே வந்து அரை சதம் அடித்த ஒரே இந்திய வீரர் யார் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து Yuvraj Singh மட்டும்தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே சீசனில் வந்து ரெண்டு ஹேட்ரிக் விக்கெட்டை கைப்பற்றின பெருமை வந்து யுவராஜுக்கு தான் வந்து போகும். ரெண்டாயிரத்தி ஒன்பது சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் ஹேட்ரிக் வந்து ஆர்சிபி அணிக்கு எதிராக வந்து யுவராஜ் வந்து எடுக்கிறாரு. உத்தப்பா, மார்க் பவுச்சர் மற்றும் கேலிஸ் மூணு பேரை வந்து அவுட் ஆக்குறாரு. அதே சீசனில் ரெண்டாவது ஹேட்ரிக் பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக அந்த அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது சீசன் வந்து டெக்கான் சார்ஜர்ஸ் அப்படின்னு வந்து பேர் வச்சுருந்தாங்க. அந்த அணிக்கு எதிராக வந்து ஹேட்ரிக் எடுக்கிறாரு. கிப்ஸு, சைமன்ஸு மற்றும் வேணுகோபால் ராவ் இவங்க மூணு பேரையும் வந்து அவுட் ஆக்கி ஒரே சீசனில் ரெண்டு ஹேட்ரிக் எடுத்து மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து பண்ணியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா IPL ஏலத்தில் முதன் முதல்ல பதினைந்து கோடிக்கு மேலே ஏலம் எடுக்கப்பட்ட ஒரே முதல் வீரர் வந்து Yuvraj Singh தான். அதாவது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலி முதல் இடத்துல இருக்கார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பதினேழு கோடி ரூபாய் கொடுத்து ஆர்சிபி வந்து தக்க வச்சாங்க. ஆனால் விராட் கோலியை தக்க வைக்கிறதற்கு முன்பாகவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சீசனில் டெல்லி அணி வந்து யுவராஜ் வந்து பதினாறு கோடி ரூபாய் கொடுத்து ஏலத்தில் வந்து எடுத்தாங்க. ஸோ வந்து அதிக தொகைக்கு பதினஞ்சு கோடிக்கு மேலே ஏலம் எடுக்கப்பட்ட முதல் வீரர் வந்து யுவராஜ் தான். அடுத்தது நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா நான்காவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு வந்து Yuvraj Singh மற்றும் ஏபி டிவிலியர்ஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்கள் வந்து அடிச்சிருக்காங்க. IPL வரலாற்றிலே வந்து இந்த சாதனையை யாருமே வந்து முறியடிக்கலை. Yuvraj Singh வந்து ஆர்சிபி அணியில் விளையாண்ட சமயத்தில் வந்து ஏபிடி கூட சேர்ந்து இந்த பார்ட்னர்ஷிப் வந்து அடிச்சார். யுவராஜ் பார்த்தீங்க அப்படின்னா IPL வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான நாலு சாதனைகள் வந்து தன் கைவசம் வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சீசனில் வந்து இன்னும் என்ன மாதிரி சாதனைகள் வந்து செய்ய போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.